விழாக்கள் என்ற பெயரில் நம்மீது திணிக்கப்பட்டது எல்லாம் ஜாதி மத அடிப்படையில் ஆன பண்டிகைகள்தான். சரஸ்வதி பூஜை நடத்தினார்கள். சரஸ்வதி பூஜை நடத்தினால் நாவில் சரஸ்வதி புகுந்து கொள்வாள், கல்வி பெருகும் என்று கூறினார்கள். ஆனால் சரஸ்வதி அனைத்து மக்களின் நாவுக்குள்ளும் வர மறுத்துவிட்டாள். இப்போது அதற்கு மாற்றாக புத்தக திருவிழாக்கள் வந்திருக்கின்றன. சென்னையில் ஆண்டுதோறும் நடைபெற்று வருகின்ற புத்தக கண்காட்சி பெரும் அளவுக்கு பேசப்படுகிறது. இதை ஒரு வாசகர் திருவிழா என்றுதான் சொல்ல வேண்டும். ஜாதி மதங்களை கடந்து சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், பதிப்பாளர்கள், வாசகர்கள் பலரும் சங்கமிக்கின்ற ஒரு விழாவாக இது மாறியிருக்கிறது. இது ஒரு மாற்றுத் திருவிழா. நூல்களை சமூகத்தில் கொண்டு செல்வதில் பெரியார் இயக்கத்திற்கு பெரும்பங்கு உண்டு. பெரியார் ஏராளமான பதிப்புகளை தொடர்ச்சியாக வெளியிட்டுக் கொண்டிருந்தார். திராவிடர் பதிப்பு, குடியரசு பதிப்பகம், பகுத்தறிவு நூற்பதிப்பு கழகம், பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவனம் இவற்றின் வழியாக குறைந்த விலையில் நூல்களை ஏராளமாக அச்சிட்டு கூட்டங்களுக்கு சுமந்து சென்று மேடைகளில் அந்த நூல்களை பற்றி மக்களிடம் எடுத்து கூறி மக்களிடம் பரப்புவதில் மிகவும் கவலை கொண்டு செயல்பட்டவர் பெரியார். கூட்டம் முடிந்த பிறகு வந்தவுடன் அவர் கேட்கின்ற முதல் கேள்வி, இந்த கூட்டத்தில் எவ்வளவு நூல் விற்றது என்பதுதான். நூல் விற்பனையை வைத்து தன்னுடைய கூட்டம் எந்த அளவிற்கு மக்களிடம் வெற்றி பெற்றிருக்கிறது என்பதை பெரியார் முடிவு செய்வார். நூலகங்கள் ஊர்தோறும் ஏற்படுத்தப்பட்ட நிலை மாறி இன்று ஊர்தோறும் கோயில்களை கட்டி கொண்டிருக்கின்ற அவலம் வந்திருக்கிறது. கோயில்களுக்கு பதிலாக நூலகங்கள் உருவாகிற ஒரு சமுதாயத்தை நோக்கி நாம் முன்னேற வேண்டும். நன்றி.